தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி கோப்பை வென்றது. பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நேற்று ஆர்சிபி அணி வெற்றி கொண்டாட்டம் நடந்தது. ஸ்டேடியத்தில் முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் மட்டுமே அமர முடியும் என்ற நிலையில் ஏறக்குறைய மூன்று லட்சம் பேர் அங்கு திரண்டனர். ஸ்டேடியம் வெளியே ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் பலியாகினர். இச்சம்பவம் தொடர்பாக கர்நாடக ஹைகோர்ட் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. பொறுப்பு தலைமை நீதிபதி காமேஸ்வர ராவ், நீதிபதி சி எம் ஜோஷி அமர்வு முன் அட்வகேட் ஜெனரல் சசிகிரண் ஷெட்டி ஆஜராகி அரசு தரப்பில் விளக்கமளித்தார். ஸ்டேடியத்தில் முப்பத்தி ஐந்தாயிரம் நபர்கள் மட்டுமே அமர இடம் உள்ளது. ஆனால் இரண்டரை லட்சம் முதல் மூன்று லட்சம் பேர் திரண்டனர். ஸ்டேடியத்திற்கு உள்ளேயும் ரசிகர்கள் இருந்தனர். ஒரே நேரத்தில் அதிகப்படியான ரசிகர்கள் குவிந்ததால் நெரிசலை சமாளிக்க முடியவில்லை. குயின்ஸ் ரோட் பகுதியில் நான்கு பேர், கேட் எண் ஆறில் மூன்று பேர், கேட் எண் ஏழில் நான்கு பேர் மரணமடைந்தனர். போலீஸ் கமிஷனர் உட்பட மொத்தம் ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். நடந்த சம்பவத்திற்கு அரசு மிகவும் வருந்துகிறது. முதல் நபராக முதல்வர் சித்தராமையா இரங்கல் தெரிவித்ததுடன் இறந்தோர் குடும்பத்துக்கு இழப்பீடு அறிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் கோர்ட் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆலோசனையை பின்பற்றவும் அரசு தயாராக உள்ளது என அட்வகேட் ஜெனரல் கூறினார். விளையாட்டுப் போட்டியின் வெற்றி கொண்டாட்டம் விபரீதத்தில் முடிந்ததாக கூறிய நீதிபதிகள் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என்று கேட்டனர். சம்பவம் பற்றியும் அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.